வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் Suriya அவர்களுடைய கங்குவா படம் வந்து வருவதற்கு முன்பே ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், பில்டப் பயங்கர பிரம்மாண்டமாக எடுத்திருக்கும். அது உலகத்தரமாக இருக்கும். பேன் இண்டியா மூவி வேற லெவலில் இருக்கும். படத்தில் ஒரு சீனில் முதல்ல வாயை கிழிக்கிறாரு, ரெண்டு சீனில் புலி வருது, யானை வரும் அப்படின்னு என்னென்னமோ எதிர்பார்க்கப்பட்டு, ஏ அப்பா இதுன்னு அப்போகலிப்டாவை மிஞ்சிருமோ, அவதாரம் மிஞ்சிருமோங்கிற அளவுக்குலாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் இன்றைய நடிகர்கள் செய்ய தவறிடுறாங்க. சிறுத்தை சிவா பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன், அது இப்போ எடுத்தோன்னே வேணாம். ஒரு படத்தில் என்னைக்கு நீங்கள் வந்து Suriya மாதிரி ஒரு நல்ல நடிகர் தன்னை சூப்பர் ஹீரோவாக வச்சு படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை வருதோ அப்போவே கதை போச்சு, ஸ்கிரிப்ட் போச்சு, வேல்யூ, சினிமாக்கான வேல்யூ போச்சு, லாஜிக் போச்சு, எல்லாமே போச்சு. கங்குவால நடந்தது அதுதான். சூர்யாங்கிற ஒரு அபாரமான நடிகரை வச்சு இவங்க கதை சொல்றேங்கிற பேர்ல அந்த ஓப்பனிங் சீன்ல உங்களை இப்படி திரும்பி காமிக்கிறோம் சார், மிரள்றோம் சார், ஓப்பனிங்ல ஃபைட் பண்ணிக்கிட்டே நீங்க அடிக்கிறீங்க சார் அப்படின்னு இந்த சிறுத்தை சிவா மாதிரி ஆட்கள் கதை சொல்றேங்கிற பேர்ல சூர்யாவை உசுப்பேத்தி விடுறாங்க. ஒரு சீன்ல அப்படி நின்றுக்கிட்டு எத்திக்கிட்டு நூறு பேரை எத்துறீங்க சார், நாலு பேர் அடிக்கிறீங்க சார், அப்படி இப்படி நின்று மரத்தை எத்திட்டு அப்படி நிக்கிறீங்க, மரத்தை மோந்து பாக்குறீங்க, பாறையை பழக்குறீங்க, முதல வாயை கிழிச்சு தூக்கி எறிகிறீங்க. இதையெல்லாம் கேட்டு பயங்கரமான உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் படமா இது வரப்போகுது. ஒரு தனி மனித சாகசத்தை மட்டும் வச்சு ஒரு படம் ஹிட் ஆகாது. அந்த படம் அதை தாண்டி கதை வந்து கொஞ்சமாவது லாஜிக்கா கனெக்ட் ஆகணும். இந்த படம் போன ஜென்மம் இந்த ஜென்மங்கிற மாதிரி கனெக்ட் ஆகி கொஞ்சம் ஏழாம் அறிவு மாதிரிலாம் போட்டு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களை லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. லாஜிக் எதிர்பார்க்க முடியாத படங்களில் கூட லாஜிக் கொஞ்சமாவது வேணும். அவன் கொஞ்சமா நம்புற மாதிரி இருக்கணும்ல. அது வந்து இந்த படத்துல முழுமையா மிஸ் ஆகுது. எந்த ஒரு சீனுமே கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அதாவது ஒரு ஹீரோ வில்லன் சண்டை வரும்போது ஹீரோ ஜெயிக்கணும்னு மனசு துடிக்கணும். இதுல அப்படிலாம் இல்லை, எப்ப சண்டை முடியும்னு தான் தோணுது. ஹீரோக்கும் வில்லனுக்கும் சண்டை வரும்போது ஒரு மனசு எப்படி தோணும்? அடிக்கணும்னு தோணணும், வில்லனை அடிச்சு ஹீரோ நிக்கணும்னு தோணணும். அப்பதான் நீங்க படத்தோட ஒன்றி இருக்கீங்க. ஆனா இப்ப இந்த படத்தின் ஒவ்வொரு சண்டை காட்சி வரும்போதும் சரி, சண்டை கடைசியில ஹீரோ ஜெயிப்பான் அதானே, அந்த அந்த உணர்வு வருது. சரி டக்குன்னு பிடிச்சிட்டு அடுத்து என்ன சொல்ல வர சொல்லு, சீக்கிரம் சொல்லி த வடிவேலு சொல்லுவாப்ல இல்ல பாடும் பாடி தொலையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு ரசிகர்கள் வந்துடுறாங்க. அந்த படத்தின் ஒரு முதல் பத்து நிமிஷம், அதாவது இந்த கரண்ட் ஹீரோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய சூர்யா லைஃப் ஸ்டைல காமிக்கிறாங்க, யோகி பாபு காமிக்கிறாங்க. ரொம்ப அவுடேட்டான காட்சிகள், பழைய ஜோக்கு, பழைய காட்சிகள், எடுபடாத சூர்யாவுடைய பாடி லாங்குவேஜ், சூர்யாவுடைய இயல்புக்கு மீறி வித்தியாசமான அந்த ஒரு மாதிரி லும்பன் கேரக்டர் மாதிரி, ரோமியோ கேரக்டர் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் காமிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எடுபடவே இல்லை. ஹீரோயின் எடுபடலை. யோகி பாபு காமெடி, அந்த கிங்லியா ஒருத்தர் வருவார் அந்த சந்தான படத்துல, அவரை போய் இதுல போட்டு காமெடி, அது ஃபர்ஸ்ட் காம நேரம் என்னடா அது படம் சொதப்பல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை அந்த முதல் பதினைந்து நிமிடம் தருது. அப்புறம் கங்குவான்னு அந்த காட்டுக்குள்ள நீங்க கதை ஆரம்பிக்கும் போதும் அப்பயும் படம் ஒட்ட மாட்டேங்குது. என் ரத்தம் உன் ரத்தம் ஒன்றா வேறா அப்படின்னு கேட்கறது, சரி ஒரு ரத்தம் ரத்தம் ஒன்னாட்டு கடைசியில ஒரே ரத்தத்துக்குள்ள தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது படத்துல நம்ம வந்து இந்த தமிழர் பெருமிதம், தொன்மை, இந்த இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் மூவி எடுக்கிறேன், காலகட்டம் பீரியட் ஃபிலிம் எடுக்கிறேன்னா எவ்வளவோ கதைகள் இருக்குங்க தமிழ் சமூகத்துல. ஏங்க எதையாவது கற்பனையா பைத்தியக்காரத்தனமா அபத்தமா ஏதோ ஒரு கதையை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் தமிழ்ல தமிழர்கள் மூணு தீவா பிரிஞ்சிருக்கிறானா, ஒவ்வொருத்தனும் அடிச்சுக்கிட்டு சாகுறானா, இதுல என்ன இருக்கு? இதுல என் இனத்துக்காக இனத்து என்ன இனம், எல்லாருமே ஒரே இனம் தானே. இப்ப வேற ஒரு இனம் தமிழர்களை க அடிக்க வருது, இவன் காப்பாத்துறானா, இயல்பா நம்ம தமிழர்களுக்கு வந்து ஒரு நெருக்கமாவது வரும். ஓ, நம்ம தமிழ் இனம் வந்து இன்னொரு இனத்திலிருந்து பாதுகாக்குது, ஒரு பண்பாட்டு படையெடுப்பு வருது அப்படி இப்படின்னு எடுக்கலாம். எல்லாருமே ஒரே இனம், ஒரே மொழி பேசுற கூட்டம், இவங்களுக்குள்ள ஏதோ பெரிய பறைய பெரிய பகை இருக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு கொன்னுக்கிட்டு, அப்புறம் குழந்தைகளுக்கான படம், குழந்தைங்க பாக்குற மாதிரி த்ரீ டி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு படம் முழுக்க வயலன்ஸ், தலையா இருக்கிறது, கையை இருக்கிறது, க கை இல்லாம ஓட விடுறது, ஒரு மாதிரி ஆஹ் இதெல்லாம் வந்து என்ன, எதுக்கு இவ்வளவு வன்முறை, இவ்வளவு கொடூரங்களை நீங்க படமா யோசிக்கிறீங்க? இப்ப படமெல்லாம் எப்படி தெரியுமா யோசிக்கிறாங்க இவங்க வந்து இந்த பாபி தியோலோட கால் ஷீட் இருக்கு, பாபி தியோலோட கால் ஷீட் இருக்குன்னா நல்லா பாடி பில்டர், அப்ப அவருக்கு ஏத்த மாதிரியே கதையை யோசிங்க. அதாவது பாபி தியோல் வந்து நல்லா செஸ்ட் விரிச்சு நல்லா ஷோல்டர் கும்முன்னு வச்சிருக்கிறாருன்னா, ஓ இதுக்கு அப்ப கொடூரமான வில்லனுக்கு கரெக்டா இருப்பார், அப்ப கொடூரமான வில்லன் கிடைச்சிட்டாரு, அப்ப கொடூரமான வில்லனுக்கு ஏத்த கொடூரமான கதையை யோசிங்க. அப்ப கொடூரமான வில்லனை அடிக்கணும்னா ஹீரோ வந்து அதை விட பயங்கரமான உடம்பா இருக்கணும். அப்ப சூர்யா அவரு ஏற்கனவே யோகா இதெல்லாம் பண்ணி நல்லா இருக்காரு, இந்த படத்துக்காக உடம்பு ஏத்துங்க, உடனே ஏத்தி உடம்பு வச்சிருக்காங்க. படத்துல எல்லாரும் உடம்பு ஏத்தி வச்சிருக்கிறதுனால எல்லாரும் பனியனை அவுத்து போட்டு அப்படி உடம்பு காமிச்சிட்டே இருக்கிறாங்க. ஓகே பாஸ், அதை ஒரு ஹீரோயிசமா ரசிக்கலாம், ரசிகர்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனா படத்துல கதை ஒண்ணு இருக்கணும்ல, கதை, ஸ்கிரிப்ட், கொஞ்சமாவது நம்புற மாதிரி காட்சிகள் அமையணும். அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே உணர்ற மாதிரியான எல்லா காட்சிகளும். அதாவது ஒருத்தர் துரோகம் பண்ணிடுறான், அவனுடைய குழந்தையை கொல்ல சொல்றாங்க, இல்ல குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லக்கூடாதுன்னு இப்ப எல்லா படத்துலையும் ஹீரோக்கள் மட்டும் அதை செய்வாங்கல்ல, அது மாதிரி ஹீரோவும் அதை தடுத்து அந்த குழந்தை இது பண்றாரு. கடைசியில் அந்த குழந்தை எங்க அப்பா பண்ண நீதானே அப்படின்னு கொல்லுது.
இது நாயகன் படத்துல இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்த்தவனையே கொல்றது, அவனே நம்பிக்கை துரோகியா மாறுறது, இது பழைய படங்கள்ல வந்ததுதான். அதே காட்சி தான். நான் வந்து கெஸ் பண்ணேன், இவன் எடுத்து வளர்க்க போறான், கடைசியில எங்க அப்பாவை கொன்னு நம்ம கொன்னையில உன்னை கொல்றேன்னு முக்கியமான நேரத்துல இவன் குத்துவான் பாரு, அதே மாதிரி அவன் குத்துறான். கடைசியில அவனை திருத்தி கொண்டு வர்றதான் கதை அப்படின்னு மாதிரி போனா கடைசியில பார்த்தா அவன் உயிரை விட்டு இவனை காப்பாத்துறான். சரி, இதோடையாவது எதையாவது முடிக்கிறீங்களான்னு பார்த்தா இல்ல, இது வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி இந்த பந்தம் வருது, அந்த குழந்தை வருது, அந்த குழந்தையோட மைண்ட் செட்ல திருப்பி கங்குவா வரான், அந்த கங்குவா சூர்யா இங்க வேற மாதிரி இருக்கிறான், இது ஏழாம் அறிவு மாதிரியே அந்த போதி தர்மருடைய வாரிசுங்கிற மாதிரி அதே மாதிரி கான்செப்ட்ல இதை எடுத்திருக்கிறாங்க. இது எதுவுமே யதார்த்தத்துக்கு பொருந்தாம இருக்கிறதுனால இவங்க இந்த real may magical realism, black magic என்னென்னமோ அந்த கான்செப்டை சொல்லி இந்த படங்கள் படைப்புகளை வரையறுத்துக்கிட்டு இவங்களுக்கு வசதியா லாஜிக்கே இல்லாம பைத்தியக்காரத்தனமா எதையாவது எடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு படம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு தமிழர்களுடைய திணை, கடல் சார்ந்த வாழ்வு அதெல்லாம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தமிழனுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறவரே இந்த படத்தை பார்த்தானா தமிழை வந்து காட்டு மிராட்டி நினைப்பான், கிறுக்கேன்னு நினைப்பான், பைத்தியக்காரன் நினைப்பான். இதுல என்ன இருக்கு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களுடைய கிறுக்கே மாதிரி இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி வருது. ஏதோ ரோமர்கள் வந்து படையெடுத்து வந்து நம்மளை ஆக்கிரமிக்கிறாங்கன்னு காமிக்கிறீங்க. அப்ப தமிழர்களை ஆக்கிரமிக்கிறான்னு காமிக்காம என்ன சொல்றீங்க, பாரத தேசத்தை ஆக்கிரமிக்கிறாங்கிறாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏதுங்க பாரத தேசம்? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏது பாரத தேசம்? தமிழ் தேசம் தானே இருந்தது, தமிழ் மொழி இருந்தது, தமிழர்களுக்கான நாடு இருந்தது, தமிழ்நாட்டுக்குள்ளவே அடிச்சுக்கிட்டு கிடந்தான். இதுதானே இது. நீங்க ஏதோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாம் காட்டு முன்னாடி மாதிரி ஏதோ இருந்த மாதிரி காமிக்கிறீங்க, பல்லெல்லாம் கரை பிடிச்சி ஏதோ இது இல்லாம. அவன் அதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சங்க இலக்கியம் எழுதிட்டான். காதல் எப்படி இருக்கணும்னு எழுதுனவன் அவன் தான், போர் எப்படி செய்யணும்னு எழுதுனவன் அவன் தான், நாகரிகம் உலகத்துக்கு எப்படி எழுக்கணும்னு எழுதுனவன் தமிழன் தான். இவ்வளவு விஷயத்த அவன் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சுட்டான். நீங்க ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ அபகலிப்டால வந்து நாகரிகம் இல்லாம மக்கள் வாழ்ற மாதிரி காமிக்கிறீங்க. பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு தமிழர்கள் அரசியல் மீதும் நம்பிக்கை கிடையாது, தமிழர் அரசியல்னா என்னன்னு தெரியாது, தமிழர் வாழ்வியல் தொன்மை இது குறித்த ஒரு பார்வையும் கிடையாது, படிப்பும் கிடையாது, வாசிப்பும் கிடையாது. சும்மா இங்கிலீஷ் படம் அபகலிப்டா, பருத்தி வீரர்கள் முந்நூறு இந்த மாதிரி ஏதாவது படங்களை பார்க்க வேண்டியது. அவனை மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டு அவன் ட்ரை காட்டு மிராண்டிகளை பற்றி படம் எடுக்கிறான், அவன் அதை எடுக்கிறான். இவங்களும் அதே மாதிரி கான்செப்ட்ல வச்சுக்கிட்டு சூர்யாங்கிற ஒரு அற்புதமான நடிகர், அந்த நடிகர் அந்த மாதிரி நடிகரை வந்து நல்லா பயன்படுத்தாம புதறி வச்சிருக்காரு. இந்த சிறுத்தை சிவான்னு கரெக்டா பேர் வச்சிருக்காங்க. போய் எந்த நடிகர் மாட்டினாலும் இதை சொதறி சதறி வச்சிடுறது, கா புதறி எடுத்து அனுப்புறது. இவங்க ஏதோ சிறுத்தை சிவானோட பெரிய கெத்தா போய் உட்காந்துருக்காங்க. ஆனாலப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே அண்ணாத்தன்னு ஒரு படத்தை கொடுத்து அந்த மனுஷன் வெறுத்து எப்படியாவது எனக்கு கமலுக்கு போட்டியா நல்ல படம் கொடுங்கன்னு கெஞ்ச அளவுக்கு ஆக்குனது வந்து இவர் தான், சிறுத்தை சிவா தான். சார் நீங்க தஞ்சாவூர்ல இருக்கீங்க, உங்க தங்கச்சிக்காக உங்க தங்கச்சி பிரச்சனைக்காக கல்கத்தா போறீங்க, கல்கத்தா போறப்போ ஒரு இன்ட்ரோ வைக்கிறோம், அந்த சீன்ல நீங்க போறீங்க அப்படி போடி பீமி வச்சு நிற்கும் போது கஜையை வச்சு நிற்கும் போது இன்ட்ரோ விடுறோம் பாருங்க சார்னு ஒரு மொக்க படத்தை ஒரு பிரம்மாண்டமா கதை சொல்லி பிரம்மாண்டமா கதை சொல்லி அந்த பெரிய ஹீரோ அவன் ஐம்பது வருஷமா இருக்காரு தமிழ் சினிமால ரஜினிகாந்த், அவரையே ஓ அண்ணா அண்ணா தங்கர் சூப்பர் படம் போலயே, அண்ணன் தங்கச்சி பாப்பா சென்டிமெண்ட்டு, ஆக்ஷனுக்கு ஆக்ஷனு, கல்கத்தா சீக்வன்ஸு, தஞ்சாவூர் வேற லெவல்ல கிராமத்து சென்டிமெண்ட் எல்லாம் சேர்ந்து வேற லெவலுக்கு வந்துரும் போலயே அப்படிங்கிற மாதிரி அவரையே ஏமாத்தி கதை சொல்லி ஏமாத்துற சிறுத்தை சிவா பாவம் சூர்யா சூர்யாவை இன்னும் கொஞ்சம் குதறி வச்சிருக்காரு. அதுவாது பெரிய பட்ஜெட் இல்லை, ரஜினி மட்டும்தான் அதுல பட்ஜெட், இதுல ஏதோ பட்ஜெட்லாம் போட்டு. ஏங்க நான் தெரியாம கேட்கிறேன், இன்னைக்கு உள்ள two K kids Gen Z கிட்ஸுக்கெல்லாம் சிஜிலாம் ரொம்ப சர்வசாதாரணங்க. அவனே செல்போன்ல எடிட் பண்றான், அவனே கிராப் பண்றான், ஃபில்டர் போடுறான். இன்னைக்கு எல்லா வய இருபது வயசு, பதினஞ்சு வயசு, நாற்பது, ஐம்பது வயசு லேடிஸு, அங்கிள், ஆன்டி எல்லாருமே இன்னைக்கு ஃபில்டர்னா என்ன, இதுனா என்ன, இன்ஸ்டால போஸ்ட் போட்டு பழகிட்டான். இன்னும் நீங்க இந்த முதலையை அடக்கிறது, சிங்கத்தை அடக்கிறது, யானை மேல ப பயணிக்கிறது, இதெல்லாம் ஒரு அதிசயமா காமிச்சா இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் நம்புவானா? அவன் தான் சொல்றானே இது சிஜி பார்த்தாலே தெரியுது அப்படிங்கிறான். ஆறு வயசு பையன் இன்னும் இதையெல்லாம் பிரம்மாண்டம் நம்பிக்கிட்டு இருப்பானா? நீங்க யானையை ஜுராசிக் பார்க் படம்லாம் இப்ப வந்தா படம் பார்க்கறதே இல்லை. தொண்ணூத்தஞ்சுல ஜுராசிக் பார்க்லாம் வரும்போது மிரண்டுச்சு படம். மதுரை மாப்பிள்ளை நாயர் தேட்டர்லலாம் அந்த படம் நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல பார்க்கும்போது அந்த படத்தை அஞ்சாறு தடவை பார்ப்பாங்க. அது ஜுராசிக் அது டைனோசர் முகத்தை கிட்ட காமிக்கிறது அவ்வளவு இதா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் படத்திலேயே கடைசி கிளைமேக்ஸ் சும்மா ஜாலியா காமெடியா டைனோசரை காமிச்சு போயிட்டாங்க. ஒரு அர்ஜுன் வினிதா பாட்டுல டைனோசர் சும்மா ஜாலியா வந்துட்டு போயிடும். டைனோசரையே காமெடி ஆக்கிட்டாங்க. இப்ப பேய் படங்களே காமெடி படமா தான் வருது. பேயெல்லாம் மொதல் பயமுறுத்தும், இப்ப அது வந்து காமெடி பண்ணிட்டு போகுது, ரொமான்ஸ் பண்ணிட்டு போகுது, கிளாமர் பேயா இருக்கு, பேயை சைட் அடிக்கிறாங்க. ட்ரெண்டு மாறிடுச்சுங்க. நீங்க இப்போ வந்துகிட்டு பெரிய இந்த சிஜி இதையெல்லாம் பெரிய பிரம்மாண்டம்னு காமிச்சீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ படத்தோட எந்த சீனுமே ஒட்டலை. ஏன்னா யதார்த்தமான கதை இல்லை, நிகழ்கால கதை இல்லை. அப்ப எதையாவது நீங்க வந்து நம்மளை மிரட்டணும், மிரட்டுற மாதிரி எதுவுமே இல்லை. படத்தினுடைய சண்டை காட்சிகளுக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்க. சண்டை காட்சிகள் எல்லாமே எப்போ முடியுங்கிற போர் அடிக்குது. ஏங்க விஜயகாந்த், அர்ஜுன், ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ் இவங்க பண்ண ஃபைட்டை தானேங்க மாறி மாறி பண்றீங்க. அவங்க அந்த ஏணிப்படியை வச்செல்லாம் உடைப்பாங்க, மாடி மேலாம் குறிப்பாங்க. நீங்க கொஞ்சம் அந்த சிஜி ஓரில் இன்னும் கொஞ்சம் ஹைட்டா பறக்குறீங்க, அவ்வளவுதானே. எதையாவது டெக்னாலஜியை பயன்படுத்தி அடுத்த கட்டம் ஏதாவது சயின்டிஃபிக்கா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது நம்மளுடைய இனம் சார்ந்த பெருமைகள், இனம் சார்ந்த விழுமியங்கள், பழமைவாதத்தை போற்றாதீங்க. பழமைவாதம் எம் மண் அப்படி மக்கள் கல் தோன்றி மண் தோன்றா இந்த மாதிரி விஷயங்களை விட நம்ம உண்மையிலே நம்ம என்ன மாதிரியான விழுமியங்களோட அந்த உலகத்தில் தமிழ் சமூகம் வாழ்ந்துச்சுன்னு எவ்வளவோ எடுக்கலாம். ஏங்க பாண்டியர்களுக்கு வரலாறு எடுத்திருக்கீங்களா? இது வரையும் சோழர்களை பத்தி தானே பேசுறீங்க, பாண்டியர்களை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சோழர்கள் கரிகாலனுக்கு அப்புறம் அடுத்து ராஜராஜ சோழன், விஜயாலய சோழன் வர்றதுக்கு ஆயிரம் வருஷம் கேப்பு. இடையில என்ன ஆனாங்கன்னே தெரியல விஜய சோழர் பரம்பரை. ஆனா பாண்டியர்கள் கேப் விடாம தொடர்ச்சியாக ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு உள்ள ஒரு சமூகம்னா அது பாண்டியர்கள் தான். அந்த பாண்டிய மன்னர்களை பற்றி எடுங்க. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பாண்டியன் இருக்கிறான், என்னன்னு எழுதுங்க.
எவ்வளவு வரலாறு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேர்லாம் மதுரையில இன்னும் பேர் வச்சிருக்கான். அதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா இருக்கு பழங்காநத்தம். இதெல்லாம் இதெல்லாம் எப்படிடா சாத்தியம்? அப்ப இதுக்கு என்னடா வரலாறு? எவ்வளவோ எடுக்கலாம், தமிழர் பெருமை, தமிழர் தொன்மை அப்படின்னு. அதை விட்டுட்டு தமிழர்கள் குடிகளை பத்தி எடுக்கிறோம், முல்லைத்தீவை பத்தி எடுக்கிறோம், காடுகளை பற்றி எடுக்கிறோம், திணைகளை பற்றி எடுக்கிறோம்னு எதையோ கற்பனையா இப்ப பைத்திய அபத்தமா இருக்கு காட்சிகள். அப்புறம் அந்த அதை தான் சொல்றேனே, மீண்டும் மீண்டும் இந்த ஹீரோயிசத்துக்குள்ள மயங்காதீங்க. இந்த ஹீரோயிசத்துக்குள்ள மயங்கி அஜித்துடைய நிறைய படங்கள் தோத்து போச்சு. நீ எல்லாம் கவனிச்சு பாருங்களேன். ஜனா, ஆஞ்சநேயா, ஏகன், அசல், இந்த படத்தெல்லாம் பாருங்க, கதை இருக்காது. ஆனா அஜித்துக்கான பில்டப் இருந்துகிட்டே இருக்கும். தலை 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 படம் ஒரு வாரம் கூட ஓடலை. ஏன்? ரஜினி அஜித் ரசிகர்கள் வந்து பார்த்துட்டான், மூணு நாள் பார்த்து கை தட்டிட்டு போயிடறான். அஜித் ரசிகரை தவிர்த்து மற்ற இவனுக்கு அந்த படத்துல பார்க்க ஒண்ணுமே இருக்காது. நான் சொல்ற படங்கள்லாம் பாருங்க, பட்டு ஃபெயிலியர் ஆச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டைரக்டர்கள் வந்து இந்த ரசிகர்களை நடிகர்களை ஏமாத்துறது. நீங்க வர்றீங்க சார், அப்படி காரை தூக்கி போறீங்க சார், மரத்து மேல ஏறுறீங்க சார், முதலை அடக்குறீங்க சார். சூர்யா இந்த பிம்பத்துக்குள்ள அடங்காம ரொம்ப அவருக்கான ரோலை ரொம்ப வேற லெவலான ஆடியன்ஸை ஹை கிளாஸா ஒரு பாஷா வச்சிருந்தார். அவரையும் போட்டு இந்த ஹீரோயிசம், அவர் பெரிய ஹீரோ, அவர் அதை அடிப்பார் இதை அடிப்பார்னு தன்னை ஒரு ரஜினி மாதிரி நினைச்சுக்கிட்டு அவருக்கு பிம்பத்தை ஏற்றி தேவையில்லாத வேலையை அந்த சிறுத்தை சிவா பண்ணியிருக்காரு. சிறுத்தை சிவா கிட்ட நீங்க தயவு செய்து போகாதீங்க. அவர் வந்து ஒரு ஆந்திரா பட டைரக்டர். அஜித்துக்கு வேணா ஓரளவு செட் ஆகும், அஜித் ரசிகர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. சூர்யாக்கெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் டீசெண்டான ஆடியன்ஸ், டிக்னிஃபை ஆடியன்ஸ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவருக்கெல்லாம் அந்த மாதிரியான படங்கள் செட் ஆகும். சிறுத்தை சிவா மாதிரி ஆட்கள்கிட்ட போய் ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரியும் ஒரு ஏதோ வர முன்ஜென்ம பின்ஜென்ம கதையெல்லாம் சிறுத்தை சிவா கேரக்டருக்கே செட் ஆகாது. ஸோ பாலகிருஷ்ணாவுக்கு கொடுக்க வேண்டிய கதையை அல்லு அர்ஜுன் மாதிரி தெலுங்கு பட ஹீரோக்கு கொடுக்க வேண்டிய கதையை சூர்யா மாதிரி ஆட்கள்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்திருக்காரு. கடிச்சு குதறி வச்சிருக்காரு சிறுத்தை சிவா சூர்யாவை. ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்க்ரீன்ல சூர்யாவை பார்க்க நான்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன். ஸ்க்ரீன்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இப்பதான் சூர்யாவை பார்க்குறேன். ஒரு நல்ல படம் எடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஜெய்பி மாதிரி படங்கள்லாம் கூட ஓடிடியில பார்த்தேன். இதில் நல்ல படத்தை ஸ்க்ரீன்ல பார்க்க போறேன் போலன்னு போனா ரொம்ப அதிருப்தி, ரொம்ப ஏமாற்றம். இதுக்காயா இவ்வளவு பில்டப்? எப்பவுமே இந்த பில்டப் கொடுத்தாலே நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா உலகமாக பில்டப், இப்படி ஒரு படத்தை உலகத்துல பார்க்க மாட்டீங்க அப்படி இப்படி. நாங்க எனக்கு அப்பயே சந்தேகம் வந்துச்சு, ஐயோ டேரக்டர் வேற சிறுத்தை சிவா இப்படி பில்டப் கொடுக்குறாங்க என்ன போகுதுன்னு அப்பயே பயந்தேன். பயந்த மாதிரியே ஆயிருக்கு. ரொம்ப அபத்தமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது என்ன சொல்ல, சூர்யா மாதிரியான ஆட்களே இப்படி ஒரு இத்தனைக்கும் அவர் கமர்ஷியலா நல்ல வியாபாரி, ஒரு கமர்ஷியல் ட்ரெண்டு தெரிஞ்சவர் சினிமாவில். அவர் ஹீரோவா மட்டும் இல்லை, தயாரிப்பாளராகவும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல விற்கிறதுலாம் ரொம்ப நுணுக்கம் தெரிந்தவர் சூர்யா ஜோதிகான்னு சொல்லுவாங்க. அவரே போய் எப்படி இப்படி ஒரு கதையை ஏமாந்தாரு? ஸோ இந்த ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாரும் ஏமாந்துடுறாங்க. குப்பை படம் எடுக்கிற டைரக்டர் கூட அந்த கதை சொல்லல பயங்கரமான பில்டப் கொடுத்துருவாங்க. அதுல நிறைய தயாரிப்பாளர்கள் ஏமாறுவாங்க. சூர்யா இத்தனை வருஷம் சினிமால இருந்திருக்கிறாரு. அவர் இந்த இது இந்த கதையெல்லாம் பழைய கதையாச்சே, இந்த துரோகம் இந்த இதெல்லாம் ரொம்ப பழையாச்சே, இந்த சீன்லாம் ஏற்கனவே வந்ததாச்சே, அடிமை பெண்ல இருந்து சிங்கத்தை அடக்குறாரு, சிவா படத்துல ரஜினி சிறுத்தையை அடக்குவாரு, இந்த மாட்டை அடக்கிறது இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் மக்கள் எடுபடுவாங்களா?
இன்னைக்கு டூ கே கிட்ஸ் இன்னைக்கு லெவலுக்கு இதெல்லாம் எடுபடுமா? இதெல்லாம் ஏற்கனவே சினிமாவில் வந்தது. ஸோ சூர்யா ஏன் பாவம் இப்படி போய் ஏமாந்துருக்கிறார் அப்படிங்கிறப்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட பெரிய பேரதிர்ச்சியாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். கங்குவா டூ வேற இருக்குது அப்படின்னு கிளைமேக்ஸில் போட்டது தான் ரசிகர்களால் தாங்கிக்கவே முடிய முடியாமல் வெளியேறினாங்க. ஒரு வழியாக படம் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு மகிழ்ச்சியாக ஏதோ பரவாயில்ல போ விட்டா போதுன்னு போயிட்டு இருக்கிறான். கங்குவா டூ ஒன்று இருக்குன்னு சொன்னது வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ சிறுத்தை சிவா வந்து சூர்யாவை முடிச்சதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக யாரையெல்லாம் முடிக்க தயாராக இருக்காருன்னு தெரியல. ஒரு தெலுங்கு பட பாணியில படம் எடுக்க போறவர்கிட்ட போய் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம், ஒரு பீரியட் ஃபிலிம்ங்கிற மாதிரி கான்செப்டை கொடுத்தது சூர்யாவுடைய தவறு. சூர்யா அந்த படத்திலிருந்து அந்த பாடத்தை கற்றுக்கொள்வார்னு நினைக்கிறேன். அவர் பாடத்தை கற்றுக்கொள்வார். ஆனால் படத்துக்கு போறவனுக்கு நரக வேதனை தானே, அவனையும் இல்லை கடிச்சு குதறது அந்த சிறுத்தை சிவா அப்படிங்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்கு. பார்ப்போம், இனி வரும் படங்களில் சூர்யா கவனம் எடுத்து நல்லபடியா படங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நான் சூர்யா படங்களை விரும்புகிறேன் என்கிற அடிப்படையில் நான் ஒரு அன்பான வேண்டுகோளாய் வைக்கிறேன். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், அதுக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு கோணங்களில் நீங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.